அஷ்டமி திதியில எதுவுமே செய்யாதீங்க, செஞ்சா வந்து கெ அஷ்டமி வந்து கெட்ட காரிய கெட்டது செஞ்சிடும். அந்த புனுகு வாங்கி பைரவருக்கு சாத்தி பைரவருக்கு வில்வ இலையால அர்ச்சனை செய்து பாருங்க. வில்வ இலைங்கிறது மகாலட்சுமியுடைய அம்சம். பொருளாதார பிரச்சனைகள் நீங்கி செல்வம் உங்க வீட்டுல பெருகும்ங்கிறதுல எந்தவித மாற்றமும் இல்லை. குருவடி சரணம், திருவடி சரணம். குரு அநாதிநாதர் சித்தர் திருவடிகள் சரணம். குரு முருகப்பெருமான் திருவடிகள் சரணம். குரு அருள் இல்லையில் திருவருள் இல்லை. அஷ்டமி திதியில சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. அஷ்டமி திதியில நல்ல காரியங்களோ சுபகாரியங்களோ செய்யக்கூடாது. கேட்டால் அந்த திதி வந்து சரியில்லாத திதி, அதுல செஞ்சோம்னா நல்லதே நடக்காது, கெடுதல் தான் நடக்கும்னு நிறைய பேருடைய கருத்து இன்னும் இருக்கு. உண்மையிலேயே இந்த திதிகள்ல அஷ்டமி திதிங்கிறது ரொம்ப அற்புதமான திதி. இந்த பதினைந்து திதிகளுக்குமே ஒவ்வொரு காரணங்களும் காரியங்களும் அர்த்தங்களும் இருக்கு. ஒவ்வொரு திதியில என்ன மாதிரியான வேலைகள் செஞ்சா அந்த வேலைகள் உங்களுக்கு கைகூடும், நன்மை நடக்கும்னு இருக்கு. பொதுவாகவே சொல்லுவாங்க இல்லையா, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம், மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆளலாம்னு சில வாய்வழி சொற்கள்லாம் இருக்கு. அது மாதிரி இந்த அஷ்டமி திதியில எதுவுமே செய்யாதீங்க, செஞ்சா வந்து கெ அஷ்டமி வந்து கெட்ட காரிய கெட்டது செஞ்சிடும், நல்ல காரியம் செய்யறதுக்கு உகந்த நாள் கிடையாது அப்படின்னு சொல்லி தடை போட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க. அஷ்டமி திதியில இதை செஞ்சு பாருங்க, உங்க வீட்டுல எந்த அளவுக்கு செல்வ செழிப்பு வருதுங்கிறத நீங்களே கண்கூட தெரிஞ்சுக்க முடியும். முக்கியமா அஷ்டமி அப்படிங்கும்போதே எட்டுன்னு அர்த்தம். எட்டு அஷ்டம்னால அஷ்டலக்ஷ்மியுடைய திதி தான் அஷ்டமி திதி. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூதாதையர்கள், நீங்க உங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வமா இருந்தா உங்க வீட்டில் வந்து இறந்தவங்கள்லாம் இருப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. உங்க முன்னோர்கள்ல இறந்தவங்க பட்டவன் பட்டத்தலைச்சின்னு சொல்லுவாங்க. என் மூதா என் தங்கச்சி இறந்தாங்க, எங்க அத்தை இறந்துருக்காங்க, அவங்கள வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்லாம். அந்த மாதிரி அந்த அஷ்டமி திதியில உங்களுடைய மூதாதையர்கள், அதாவது குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்து உங்க மூதாதையர்கள்ல இறந்த பெண்களை அந்த திதியில நீங்க வழிபாடு பண்ணி பாருங்க. உங்க வீட்டுல ரொம்ப அற்புதமா இறை ஆற்றலும் தெய்வ சக்தியும் இருக்கும். அது மட்டும் இல்லாத அந்த திதியில நீங்க பூஜை கடைகள்லையோ நாட்டு மருந்து கடையிலையோ போய் கேட்டா தெரியும், புனுகு அப்படின்னு கேட்டா அந்த புனுகு வாங்கி பைரவருக்கு சாத்தி பைரவருக்கு வில்வ இலையால அர்ச்சனை செய்து பாருங்க, இன்னும் அற்புதமா இருக்கும். நான் நிறைய தொழில் பண்றேன், தொழிலில் நிறைய எதிரிகளுடைய இடைஞ்சல் இருக்கு, போட்டி பொறாமைகள் இருக்கு, என்னுடைய தொழில என்னால முன்னேறவே முடியலன்னு சொல்றவங்க கால பைரவருக்கு இல்ல சொர்ணாகர்ஷ்ண பைரவருக்கு, ஏன்னா அஷ்ட பைரவர் இருக்காங்க, எல்லாருமே கால பைரவரை மட்டும் பாக்குறாங்க. சில இடங்கள்ல கால பைரவர் இருக்கு, சில இடங்கள்ல சொர்ணாகர்ஷ்ண பைரவர் இருக்கு. சொர்ணாகர்ஷ்ண பைரவர் இருந்தா அவருக்கு, இல்லைன்னா கால பைரவருக்கு புனுகு சாத்தி வில்வ இலையால அர்ச்சனை பண்ணுங்க. ஏன்னா வில்வ இலைங்கிறது மகாலட்சுமியுடைய அம்சம். அந்த வில்வ இலையில அர்ச்சனை பண்ணி கல்கண்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி ஏழு தீபம் அல்லது ஒன்பது தீபம் ஏத்துங்க.
தேங்காயில விளக்கு போடுறது, பூசணிக்காயில விளக்கெல்லாம் போட வேண்டாம். நீங்கள் அகல் விளக்குல இழுப்பெண்ணெய் தீபம் மட்டும் சுவாமிக்கு ஏழு தீபம் அல்லது ஒன்பது தீபம் நீங்கள் ஏற்றுங்க. ஏற்றி அந்த வில்வ இலையில புனுகை கொஞ்சம் எடுத்து நீங்கள் பைரவருக்கு சாத்தின புனுகை இந்த வில்வ இலையில கொஞ்சம் தடவி வாங்கிட்டு வந்து உங்களுடைய பீரோ கல்லாப்பெட்டியில வைங்க. அந்த பொருளாதார பிரச்சனைகள் நீங்கி செல்வம் உங்கள் வீட்டில் பெருகுங்கிறதுல எந்த வித மாற்றமும் இல்லை. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு ஆற்றல்கள் இருக்கு. நம்ம இந்து தர்மத்துல பார்த்தீங்கன்னா காரணம் இல்லாம இத்தனை தெய்வங்கள் கிடையாது. அதாவது பொருளாதாரத்துக்கு, அதாவது தொழிலுக்கு, வீரத்துக்கு, கல்விக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கு ஏற்றாற் போல தெய்வ வழிபாடு செஞ்சுக்கலாம். அந்த தேவைக்கு ஏற்றாற் போல உங்களுக்கு பரிகாரங்கள், பூஜைகள்லாம் செய்யறதுனால உங்களுடைய தேவைகளுக்கான பல தெய்வங்கள் இங்க இருக்கு. அதனால இந்த செய்து பாருங்க, கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் வரும்.